நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம திருச்சியில டிடிசிபி ரேரா அப்ரூவலோட மிக குறைந்த விலையில அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனை இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா நம்ம கிட்ட இருக்கு. எங்கன்னு தெரிஞ்சுக்க நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அப்படியே நம்ம காணி நிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் ஆன் பண்ணிக்கங்க. உங்களுடைய இடம் வீடு விற்பனைக்கு இருந்தா நம்ம காணி நிலம் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய மனையின் பெயர் ஸ்ரீ ஜெகதாம்பாள் அவென்யூ. இந்த மனை திருச்சியில புதிதாக கட்டப்படுற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டிலிருந்து தஞ்சாவூர் 4 வழிச்சாலையை இணைக்கிற பைபாஸ் சாலைக்கு அருகில இருக்கு. நாம திருச்சியில டிவிஎஸ் டோல்கேட்ல இருந்து நம்ம மனைக்கு போற வழிய வீடியோ எடுத்திருக்கேன். இது டிவிஎஸ் டோல்கேட்டிலிருந்து புதுக்கோட்டை போற ரோடு. இந்த ரோட்ல தான் நம்ம திருச்சியோட சர்வதேச விமான நிலையம் இருக்கு. அதற்கு அடுத்தாப்புல மாத்தூர் நால் ரோடு. நால் ரோட்ல நாம வந்த ரோட்டிலேயே நேரா போனோம்னா புதுக்கோட்டை போற ரோடு. ரைட் சைடு திரும்பினா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் போற ரோடு. லெப்ட் சைடில் தஞ்சாவூர் 4 வழிச்சாலை இணைக்கிற பைபாஸ். இது நேரா துவாக்குடியில இருக்கிற டோல்கேட், அதாவது சுங்கச்சாவடி கிட்ட இணையும். இந்த ரோட்ல தான் நாம ஜெகதாம்பாள் அவென்யூவுக்கு போக போறோம். அடுத்து சூரியூர் நால் ரோடு. இதுல சூரியூர் போற ரோட்ல 5 நிமிட தூரத்துல நம்ம ஸ்ரீ ஜெகதாம்பாள் அவென்யூ இருக்கு. நாம இப்ப ஸ்ரீ ஜெகதாம்பாள் அவென்யூ இருக்கிற காயம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு நடுவுல தான் நம்ம மனை இருக்கு. இதுதான் மனையோட என்ட்ரன்ஸ். இந்த ஸ்ரீ ஜெகதாம்பாள் அவென்யூ மனை பிரிவுல மொத்தம் 20 ஏக்கர்ல 300 மனைகள் போடப்பட்டது. ஒவ்வொரு மனையோட அளவும் 2400 சதுர அடியில இருக்கு. இதுல 220 மனைகள் விற்பனை ஆகிவிட்டது. மீதி 80 மனைகள் மட்டும்தான் இருக்கு. இந்த மனைகளுக்கு 3 விதமா விலை வச்சிருக்காங்க. சதுர அடி 225, 275, 325 ரூபாய். இப்ப இந்த மனையில இருக்கிற வசதிகளை பார்ப்போம். மனையை சுற்றி காம்பவுண்ட் சுவர் எழுப்பியிருக்காங்க. 24 மணி நேரமும் செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்கு. குழந்தைகளுக்கான சிறுவர் பூங்கா 2 இருக்கு. ஒவ்வொரு மனைக்கும் மின்சார வசதியும் செஞ்சிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் இருக்கு. மனையில போடப்பட்டிருக்க ரோடு ஒவ்வொரு ரோடும் 40 அடியும் மற்றும் 30 அடி ரோடா இருக்கு. மனைக்குள்ள 5 வீடுகள் கட்டி முடிச்சிருக்காங்க. மனையில் 80 அடியில் நல்ல குடிநீர் இருக்கு. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் துவாக்குடியிலிருந்தும் பேருந்து வசதி இருக்கு. அப்ரூவல் வாங்கின மனை பிரிவுங்கிறதுனால லோனும் வாங்கிக்க முடியும். வீடு கட்டவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏத்த இடம் இது. இந்த இடத்தை ஏன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தமிழ்நாடு அரசு திருச்சியில புதிதாக அறிவித்த தொழில் பூங்கா, அதாவது சிப்காட் மற்றும் ஒலிம்பிக் அகாடமி நகரம், இந்த இரண்டு திட்டங்களும் நம்ம மனையிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அமைய போகுது. இதனால இப்ப நீங்க வாங்கின மனையோட விலை இப்ப இருக்கிறதோட பல மடங்கு உயர்வதற்கு வாய்ப்பு அதிகம். மேலும் மனையை 15 நாட்களில் பத்திரம் செய்பவர்களுக்கு 20 கிராம் தங்க நாணயமும் பத்திரப்பதிவும் பட்டாவும் இலவசமாக செய்து தருகிறோம். தஞ்சாவூர் திருச்சி ரோட்ல துவாக்குடி டோலுக்கு முன்பு அசூர் செல்லும் சாலையில் வந்தால் அந்த 4 வழிச்சாலையிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்மளுடைய ஸ்ரீ ஜெகதாம்பாள் அவென்யூ உள்ளது. இத்தனை வசதிகள் நிறைந்த மனைகளை உடனே வாங்கி பயன்பெறுங்கள். மனையை வாங்க தொடர்பு கொள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ தேவையான நபர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி.